அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஐந்து கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் பொறுமை மிகவும் அவசியம் தேவைப்படுகிறது. இன்று நன்மை தீமை இரண்டுமே கலந்து காணப்படும். இதிலிருந்து பயனுள்ளதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய சூழ்நிலை அந்த அளவு சாதகமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய துணையுடன் நல்லுறவை வெற்றிகரமாக ஏற்படுத்த அனுசரித்து போகக்கூடிய அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஆன்மீக நோக்கத்திற்கும் பயணத்திற்கும் பணத்தை செலவு செய்வீர்கள். இதில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்ணிற்கான சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பற்களுக்கான வலி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இன்று மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்களை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருப்பேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் இன்று தடைகளை காண்பீர்கள். அதிக சிந்தனையை தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்களது துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதை சற்று கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மோதல் ஏற்படலாம். அமைதியாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாதிக்கக்கூடிய பணம் போதுமானதாக காணப்படாது. பணம் இழந்து விடுவோமோ என்ற பயம் உங்களிடம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று நண்பர்களை நீங்கள் வெல்வீர்கள்.
இது பயன் தரத்தக்கதாக இருக்கலாம். நேர்மறையான மனநிலையோடு இன்றைய தினத்தில் செயல்களை மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக ஆற்றுவீர்கள். பணியில் உங்களை மேம்படுத்திக் கொள்ள மிகுந்த வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். நேர்மறையான அணுகுமுறை மூலமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். சாதுரியமாக பணத்தை செலவு செய்ய இன்றைய நாளை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சாதா சாதாரணமாக இருக்கலாம். இன்று உங்களிடம் மிகுந்த ஆற்றல் காணப்படும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்றி காணப்படுவீர்கள். தேவைப்படக்கூடிய சூழ்நிலையை இன்று நீங்களே உருவாக்கி கொள்வது நல்லது. நண்பர்களுடைய ஆதரவு இன்று குறைந்து காணப்படலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கலாம். பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இதனால் கவலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய அமைதியற்ற மனநிலை உறவை பாதிக்கலாம். நல்ல புரிந்துணர்வுக்கு உங்கள் துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிதளவு பணமே காணப்படுகிறது. அதிகமான செலவும் செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். வீட்டின் புனரமைப்பிற்காக செலவாக அது இருக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சலுக்காக ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவைப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக சுமக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். என்றாலும் நேர்மறை அணுகுமுறை மூலமாக இதனை சமாளிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு இன்று காணப்படுகிறது. என்றாலும் நீங்கள் வெற்றி பெற முடியாது. இன்று முறையாக திட்டமிடாததே இதற்கு காரணமாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உணர்வுகள் உங்கள் உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. நிதிநிலையை நன்கு பராமரிக்க வேண்டும். லாபமும் இன்று அவ்வளவு பெரிதாக இருக்காது. நஷ்டமும் இன்று இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தில் இதன் தாக்கம் காணப்படும். எனவே அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சாதகமற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். பயணங்கள் காணப்படலாம். தெளிவான மனதுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. சவாலான சூழ்நிலைகளை சந்திப்பீர்கள். தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இதனால் உறவில் புரிந்துணர்வை பாதிக்காத பார்க்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைவாக காணப்படலாம். குடும்பத்திற்காக உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்க பிரச்சனை காரணமாக உங்களிடம் பதட்டம் காணப்படும் நாளாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சி மற்றும் சௌகரியங்களை வளர்த்துக் கொள்வீர்கள். என்றாலும் சில தடைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ள இன்றைய நாளை பயன்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை சில தடைகளுக்கு பிறகு வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்டு சிறப்பாக பணியாற்றினால் இன்று பணியில் திருப்தி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. நீங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். சிறு கடன் வகையில் இன்று பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. என்றாலும் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்க போகிறது. எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய சமயோஜித புத்தி மூலமாக இன்றைய நாளை கழிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியின் தரம் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகளை ஆற்றும் போது அணுகுமுறையில் வேகம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்றைய நாளையும் மகிழ்ச்சியாக்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். எனவே ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கு அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டியது அவசியம். அவசர முடிவுகள் எந்த பயனையும் கொடுக்காது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் சரியாக திட்டமிட வேண்டும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கண்டிப்பும் கராருமாக இருப்பீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. சகஜமான அணுகுமுறை மூலமாக உறவில் நெருக்கம் காணலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தோல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவசர போக்கு காரணமாக நீங்கள் பல வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். புத்திசாலித்தனமாக இருப்பது நல்லது. விவேகத்துடன் நடந்து கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் இந்த நாளை சிறப்பானதாக இருக்காமல் இருக்கலாம். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். பணியை இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வு இந்த நாளின் மகிழ்ச்சியை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பணத்தை இழப்பீர்கள். இன்று நிதி வளர்ச்சி காண்பது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக முதுகு வலி காணப்படலாம். பிராணாயாமம் செய்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். திறமை மூலமாக நல்ல பலனை பெற முடியும். நீண்ட கால திட்டங்களுக்கு இன்றைய நாளை பயன்படுத்தலாம். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களுடைய திறமை வெளிப்படுத்தும் நாளாக அமைகிறது. இன்று அபாரமான திறமையை வெளிப்படுத்துவீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாளாக அமைகிறது. நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலமாக பிரியமானவரை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி இன்று விரைந்து முடிவெடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆற்றலுடனும் தன்னம்பிக்கை நிறைந்தும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களுக்கு வெற்றி எளிதில் நிச்சயம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடக்கும். பணியில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை வளர்த்துக் கொள்வீர்கள். இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படும். ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவிற்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.